Hi everyone, welcome back to the channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உலகத்துல இப்படி ஒரு சீக்ரெட் ப்ராஜெக்ட் இருக்கா அப்படின்னு நம்மள ஷாக் ஆகுறது வைக்கிறதுக்காகவே பண்ண ப்ராஜெக்ட் பேரு தான் Project Stargate. OpenAI, SoftBank, Oracle, U S government எல்லாரும் சேர்ந்து நடத்துற five hundred billion dollars mega A I project தான் இது. இது ஏஐ ஃபியூச்சருக்கு கேட்வேன்னு சொல்றாங்க. என்னன்னு சொல்றேன்னு புரியுதா? ஓகே, ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் ஸ்டார்கேட்னா என்னன்னு பார்க்கலாம். நம்ம எப்படி எலக்ட்ரிசிட்டி ஜெனரேஷன் இருக்கும்னு தெரியும். பவர் பிளான்ட்ஸ் பில்ட் பண்ணுவாங்க, அதுல இருந்து கரண்டா சப்ளை பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் ஸ்டார்கேட்டும் எலக்ட்ரிசிட்டி இல்ல, ஆனா ஏஐயோட பிரெயின் பவரை கிரியேட் பண்ண பில்ட் பண்றாங்க. இது உலகத்தோட பிக்கஸ்ட் சூப்பர் கம்ப்யூட்டர் சென்டர் மாதிரி. அதாவது ஓபன் ஏஐ வந்துட்டு AGI அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்க ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? அந்த AGI அப்படின்னா ஆர்டிபிஷியல் ஜெனரல் இன்டெலிஜென்ஸ். அந்த AGI கிரியேட் பண்ண ரொம்ப ரொம்ப அதிகமான பவர் தேவை. நார்மல் டேட்டா சென்டர்னால இது பாசிபிளே கிடையாது. சோ இதுக்காகவே அவங்க டிசைட் பண்ணதுதான் ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல் ஏஐ ஃபேக்டரிய நம்ம உருவாக்கணும், அது நம்ம ஹிஸ்டரியில கொண்டு வரணும். அதுதான் ப்ராஜெக்ட் Stargate. இவங்க இந்த ப்ராஜெக்ட டெக்சாஸ்ல தான் பண்ண போறாங்க. ஆனா ஏன் டெக்சாஸ் செலக்ட் பண்ணாங்க? ஏன்னா அங்கதான் எம்டி லேண்ட் நிறைய இருக்காமா, எலக்ட்ரிசிட்டி ரொம்ப சீப்பா இருக்காமா, நியூக்ளியர் லெவலுக்கு பவர் சப்போர்ட் பண்ணுமா, சீக்கிரமா எர்த் குவாக் எதுவும் வராதான், யூஎஸ் கவர்மெண்ட் செக்யூரிட்டி ஹை லெவல்ல இருக்குமாமா, டெசர்ட் ஏரியா, அதாவது இந்த மாதிரி பிக் ஸ்ட்ரக்சர்ஸ்க்கெல்லாம் பர்ஃபெக்டான பிளேஸா. எபிலியன் சிட்டி பக்கத்துல ஐநூறுக்கும் அதிகமான ஏக்கரால லேண்ட் வாங்கிட்டு அண்டர் கிரவுண்ட்ல bunkers, cooling tunnels, mega server ரூம்னு பில்ட், அதாவது கட்டிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த ப்ராஜெக்ட்ல யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்க, யாரெல்லாம் நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தா, இதுல மெயின் பிளேயர்ஸ்னு பார்த்தா OpenAI, SoftBank, Oracle, U S government. இதுல யார் யாருக்கு என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த ஓபன் ஏஐ அப்படிங்கிறது ஏஐயோட பிரெயின் கிரியேட் பண்றதுக்காக. சாஃப்ட் பேங்க் வந்து எதுக்குன்னா ஹண்ட்ரட் பில்லியன் டாலர் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஒராக்கிள் வந்துட்டு சர்வீஸ்க்காகவும் கிளவுடுக்காகவும், யூஎஸ் கவர்மெண்ட் வந்து செக்யூரிட்டிக்காக, லேண்டுக்காக, ரெகுலேஷனுக்காக. சோ இதுல யாரெல்லாம் கலந்துருக்காங்க? Tech people, politics people, trillion dollar company சேர்ந்து நடத்துற ப்ராஜெக்ட் இது. இதுக்கு மன்ஹாட்டன் ப்ராஜெக்ட் டூ பாயிண்ட் ஜீரோன்னு பேர் வச்சிருக்காங்க. ஸ்டார் கேட்னா என்ன அப்படின்னு தெரியும். இப்போ அவங்க முக்கியமா என்ன பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, world's largest G P U super computer, அதாவது நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்காக ஏஐ சிப்ஸ் லட்ச லட்சமா கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஓபன் ஏஐ சிப்ஸும் அது கஸ்டமைஸ்டா பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் ஏஐக்கு ட்ரைனிங் கொடுக்கறது டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன். இந்த அண்டர் கிரவுண்ட் கூலிங் பங்கர்ஸ் இது எதுக்கு பில்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இந்த சர்வர் எல்லாம் இருக்குல்ல, ரொம்ப ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணுமா, அதனால அவங்க அண்டர் கிரவுண்ட்ல பெரிய கூலிங் சிஸ்டம் பில்ட் பண்றாங்க. நியூக்ளியர் லெவல் பவர் பேங்க் இது எதுக்குன்னா AGI ட்ரெயின் பண்ண எனார்மஸ் பவர் வேணும், லைக் ரொம்ப பவர் வேணும் இல்லையா? சோ சின்ன நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் மாதிரி எஸ்எம்ஆர் பேக்கப் சிஸ்டம் வச்சிருக்காங்க. Next ultra secure data tunnels. எப்படின்னா குவாண்டம் என்கிரிப்ஷனா இருக்கட்டும், இதை வந்து ஹேக் பண்றது இம்பாசிபிள். ஒரு மிலிட்டரி லெவல் ப்ரொடெக்ஷன் வச்சுக்கோங்களேன், அதை விட அதிகமா இருக்கு. AGI வேர்ல்ட் சிமுலேஷன் ரூம், இதுதான் ரொம்ப ஷாக்கிங்கான பக்கம். என்ன அப்படின்னா, இந்த என்டையர் வேர்ல்டையே சிமுலேட் பண்ற மாதிரி ஒரு மெகா சாஃப்ட்வேர். அது என்வாயன்மெண்ட் பில்ட் பண்றாங்க. லைக் எப்படின்னா அது என்னென்ன சிமுலேட் பண்ணும் அப்படின்னா climate, economy, human behaviour, biology, geography, politics. So இதெல்லாம் பண்றதுனாலேயே இந்த ஃபியூச்சர் ஏஐக்கு வேர்ல்டு எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் புரிஞ்சிடும். இதுக்கு எதுக்கு ஸ்டார் கேட்னு பேர் வச்சாங்க? சிம்பிள் மீனிங் தான். ஸ்டார் அப்படின்னா சூப்பர் இன்டெலிஜென்ஸ், கேட் அப்படின்னா என்ட்ரன்ஸ். ஸோ ஸ்டார் கேட் அப்படின்னா இன்டெலிஜென்ஸ்க்கான ஒரு கேட்வே, அதாவது ஃபியூச்சர் ஏஐ வந்துட்டு இந்த உலகத்தை சேஞ்ச் பண்றதுக்கான கேட்வே அப்படின்னு தான். சரி, இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார் கேட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் போட்டு செலவு பண்ணி பண்றாங்கல்ல, இது சக்சஸ் ஆனா என்னெல்லாம் ஆகும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த உலகமே கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆயிடும். இதுக்கான பாசிபிள் அவுட்கம்ஸ் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்ன நோயா இருந்தாலும் அது வந்துட்டு செகண்ட்ஸ்ல கியூர் ஆயிடுமா. இப்போ வானிலை ஆய்வு மையம், அப்புறம் எர்த்குவேக் டிடெக்டர் அதெல்லாம் இருந்தாலுமே கிளைமேட்டை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரேட்டா ப்ரெடிக்ட் பண்ணிருமா. நமக்கு நியூ எனர்ஜி இன்வென்ஷன் ஏதாவது கிரியேட் பண்ணணும்னா அது பண்றதுக்கு ஃபுல் ஹெல்ப் பண்ணும். நம்ம எல்லாத்துக்கும் ஸ்பேஸ்ல என்ன இருக்குன்னு ரொம்ப ஆர்வம் இருக்கு இல்லையா? சில பேர் ஸ்பேஸுக்கு கூட போக ரொம்ப ஆசைப்படுவாங்க. சோ அந்த ஸ்பேஸ் டிராவலை ஃபாஸ்ட் பண்ணும். அந்த ஸ்பேஸ் டிராவலுக்கான ஆராய்ச்சிகளை சீக்கிரமா முடிக்க பண்ணும். முழு உலகத்தையே சிமுலேஷனுக்குள்ள கொண்டு வரும். இங்கதான் தப்பு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரைமை சீக்கிரமா கண்டுபிடிச்சிரும். நேச்சுரல் டிசாஸ்டர் என்ன வந்தாலும் அது முன்னாடியே வார்னிங் கொடுத்து அந்த இடத்த கிளீனா வச்சுக்கணும், நீட்டா வச்சுக்கும். இந்த ஏஐ வந்து உலகத்தோட மூளை மாதிரி செயல்பட போகுது. எல்லாரும் நினைப்போம் இதெல்லாம் நல்ல விஷயம் தானே, இப்படி எல்லாம் இருந்தா நம்ம உலகம் நல்லா பசுமையா நல்லா இருக்கும்னு. ஆனா இதுல சில டேஞ்சரஸ் ரிஸ்க்கும் இருக்கு. இதனால இவங்க இது கிரியேட் பண்றனால, இந்த ஏஜிஐனால மேபி இந்த ஏஐ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்மள ஓவர் பவர் பண்ண ஆரம்பிச்சிரும். அது ரூல்ஸ் போடுற மாதிரி அதோட ரூல்ஸை நம்ம ஃபாலோ பண்ற மாதிரி ஆயிரும். நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் இருக்கும். வேலை இல்லாம வீட்டுலதான் உட்காந்துருப்போம். இந்த இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்கேட்டை வச்சு கவர்மெண்டே மிஸ்யூஸ் பண்ணலாம், இந்த வேர்ல்டையே கண்ட்ரோல் பண்ணலாம். ஏஐ வந்துட்டு கண்ட்ரோல் பண்ண முடியாம கூட போகலாம். மனுஷங்க அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் எத்திக்கலா யோசிப்போம் இல்லையா? அதை வந்து ஏஐ வந்து யோசிக்காது. சோ உலகம் எப்படி மாறும்னு தெரியாது. சயின்டிஸ்ட் வந்துட்டு வார்னிங் கொடுத்திருக்காங்க, இது தயவு செஞ்சு ஓபன் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது ஓபன் பண்றது ஈஸி, ஆனா க்ளோஸ் பண்றது ரொம்ப கஷ்டம். சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்கேட் அப்படிங்கிறது ஒரு டேட்டா சென்டர் மாதிரி, இது ஒரு ஃபியூச்சர் பிரெயின் ஃபேக்டரி. சக்சஸ் ஆனா உலகத்தை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகும். ஆனா தோத்துட்டோம் அப்படின்னா அன்பிரெடிக்டபிள் கான்சிக்வன்சஸ் ஏற்படலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது வரணுமா வர வேணாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.